kovai மாநகராட்சி ஒன்றாவது வார்டு துடியலூர் கணுவாய் மாநில நெடுஞ்சாலையில் பாதாள சாக்கடை பணி முடிவடைந்த பின்னர் சாலை செப்பனிடும் பணிகள் மெதுவாக நடைபெற்று வந்தன. இதனால் அப்பகுதி பொதுமக்கள் அதிருப்தி தெரிவித்தனர். இதனையடுத்து kovai மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் மற்றும் மாநகராட்சி வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேல் ஆகியோர் ஆகஸ்ட் இருபத்தைந்தில் நேரில் சென்று சாலை பணிகளை ஆய்வு செய்தனர். பின்னர் மாநில நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுடன் பேசிய அவர்கள் சாலை பணிகள் விரைவில் முடிவடைய தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பகுதி கழக செயலாளர் ராஜசேகரன், மாமன்ற உறுப்பினர் சாந்தாமணி பச்சைமுத்து, மாநகராட்சி உதவி பொறியாளர் ஜெயின்ராஜ், பகுதி கழக பொருளாளர் ராக்கிமுத்து, பதினைந்தாவது வட்டக்கழக செயலாளர் ஈஸ்வரன், நிர்வாகிகள் சின்னசாமி, சம்பத்குமார், வெங்கடேசன், ஜெயக்குமார், ராமலிங்கம், சாம்ராஜ், ரங்கன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மேலும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு சாலை பணிகள் விரைவில் நிறைவு பெறும் என நம்பிக்கை தெரிவித்தனர்.